அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என் பெயர் ஜாசிம் அஹ்மத். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் ஆசிரியர் பெயர் பவித்ரா மிஸ். நான் கூறும் கதை வந்து புளிப்பான திராட்சையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருணையும். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களுடன் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தபோது அப்பொழுது பக்கத்தில் வயதான முதியவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பரிசாக திராட்சை பழங்களை கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை எடுத்து சாப்பிட்டாங்க. சாப்பிடும்போது சாப்பிட்டே இருந்தாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்கள் வந்து பார்க்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கும் தருவாங்களான்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டே இருந்தபோது அப்படியே காலியாயிடுச்சு. காலியானதுக்கப்புறம் அவங்க பார்க்குறாங்க, ஆஹா என்ன இது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதா இருந்தாலும் தந்து தானே சாப்பிடுவாங்க, சின்ன சிறியதாக இருந்தாலும் தந்து தானே சாப்பிடுவாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. அங்கே பக்கத்தில் இருந்த முதியவர் வந்து பார்க்குறாரு, ஆஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாமே சாப்பிட்டாங்க, நம்ம பிடிச்சிட்டு வந்தது அப்படின்னு அவங்க சந்தோஷத்தோட போகிறாங்க. போனதுக்கப்புறம் நான் யார் ரசூலுல்லாஹ், எதாக இருந்தாலும் எங்கள்கிட்ட பகிர்ந்து தான் சாப்பிடுவீங்க, சிறியதாக இருந்தாலும் பகிர்ந்து தான் சாப்பிடுவீங்க, ஏன் இது மட்டும் பகிர்ந்து சாப்பிடாம விட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, இது மிகவும் புளிப்பாக இருந்தது திராட்சை, நீங்கள் சாப்பிடுறீங்க முகம் சுருங்கி இருக்கும், அதனால உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரோட மனசும் துன்பப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.